இன்றைக்கி காலையில் டிஃபன் எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். அதனால தான் தம்பி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போயிருந்தான். ஓகே, இன்றைக்கி மார்னிங் கட்டியிருந்த சாரியோட பேக் ஸ்டோரி என்னென்னா, இது வந்து என் அக்கா பசங்களுக்கு காது குத்தும்போது அவள் எடுத்து கொடுத்தது எனக்கு. சிம்பிள் காட்டன் சாரீ தான், ஆனால் ரொம்ப கம்ஃபர்டபுளான சாரீ. அதனால் நான் நிறைய டைம் கட்டிட்டேன். ஒரு ப்ளூ பிங்க் காம்பினேஷனில் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நான் நிறைய டைம் யூஸ் பண்ணிட்டேன். இன்றைக்கி ஈவினிங் வந்து நடந்து தான் வந்திருந்தேன். இவன் தம்பி தான் இட்டுட்டு வந்திருந்தான். எப்படி சிரிக்கிறான் பாருங்களேன், இவ்வளோ தூரம் என்னை நடக்க வச்சுட்டு அப்படின்னு வந்து வந்து சிரிக்கிறான். இன்னும் கொஞ்சம் தூரம் உன்னை நடக்க வச்சிருக்கலாம், தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தூரம் தான் வந்தோம். பெட்ரோல் காலி ஆகிட்டு வண்டி ரோட்லேயே நின்றுச்சு. அப்படியே நின்றுட்டு இருந்தோம். நல்ல வேலையாக நின்ன உடனே வந்து எங்கள் நடுக்கொழுந்தனார் வந்திருந்தார். சாமியாக அமிச்சார் அப்படின்னு சொல்லிட்டு தான் சாமி இங்கே கும்பிட்ற மாதிரி இருந்தான். அப்புறம் கீழே ஒரு புளியாம்பழம் கிடந்தது, எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு எடுத்து அதையும் அங்கே சாப்பிட்டுட்டு அப்படியே வெயிட் பண்ணி நின்றுட்டு இருந்தோம். பக்கத்தில் தான் பெட்ரோல் பங்க் இருந்தது. நாங்கள் தள்ளிட்டே போகலான்ற பிளானில் தான் வண்டி திருப்பலான்னு பார்த்தோம். அதுக்குள்ளே அவர் வந்துட்டார். சரின்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஆளக்கானா அப்போ தான் கொஞ்சம் பேசிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்துறப்ப தான் வந்தார். அந்த ரெட் கலர் டிஷர்ட் போட்டு வரார்ல, அந்த கடவுள் தான் இன்றைக்கி வந்து உதவி பண்ணார். நம்ம கடவுள் பெட்ரோல் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாரு. கொடுத்தோன்னே அப்படியே வண்டி ஃபில் பண்ணிவிட்டு கிளம்பி வந்துட்டோம். நம்ம வந்து எவ்வளோ ஹார்டான சுச்சுவேஷனாக இருந்தாலும் நம்ம யார் கூட இருக்கிறோன்றதை பொறுத்து அதை வந்து ஸ்மூத்தாக நம்ம ஹேண்டில் பண்ணலாம். இந்த மாதிரி ஹார்டான சுச்சுவேஷன் எங்கள் அப்பா கூட இருக்கும்போதும் சரி, என் தம்பி கூட இருக்கும்போதும் சரி, ஹார்ட்னா என்ன, அது ஒரு அந்த டைம் டென்ஷன் கூட சொல்லுங்களேன். இவங்க கூட இருக்கும்போது அது டென்ஷன் மாதிரியே தெரியாது. அப்பாவுமே அதே மாதிரி தான் அதை வந்து ஸ்மூத்தாக நம்ம ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருந்துப்பாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. வந்தோடனே லஞ்ச் பாக்ஸ்லாம் அன்பாக்ஸ் பண்ணி வச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு விளக்கேற்றி ஒரு சின்ன பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நைட்டு டிஃபன் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தேன். மாவு காலி ஆயிடுச்சு. என் ஃபேஸ் தெரியுதான்னு பார்த்தேன், அதனால தான் அப்படி ஒன்றும் பயந்துடாதீங்க. அப்புறம் மாவு மறுபடியும் மறுபடியும் அப்படி தான் மாவு காலி ஆயிடுச்சு. அதனால் கோதுமை மாவு வச்சு ஏதாவது செய்யலான்னு சொல்லிட்டு சப்பாத்தி போட்டுக்கலான்ட்டு தண்ணி ஒரு பக்கம் காய வச்சுட்டு மாவு எடுத்தேன். மாவு வாங்கிட்டு வந்து ரீசெண்ட் டைமில் தான் ஃபில் பண்ணி வச்சுருந்தேன். அதனால் நிறையாவே மாவு இருந்தது. அதை எடுத்து அப்படியே போட்டேன். ஒரு 2 பெண்டிங் ஆர்டர் இருக்குது, கோச்சிக்காதீங்க அவங்க மட்டும். மழையினால் இன்றைக்கி வந்து கொரியர் வரல, கொரியர் பர்சன் வரல இன்றைக்கி. அதனால் இன்றைக்கி என்னால் போட முடியல. நான் பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ரெண்டே ரெண்டு பெண்டிங் ஆர்டர்ஸ் மட்டும் இருக்குது. அது நாளைக்கு நான் கொடுத்துருவேன், அது போயிடும். அப்புறம் நேற்று இன்றைக்கி ஆர்டர் கொடுத்தவங்க வெயிட் பண்ணுங்கள், இன்னும் 2-3 டேஸில் நான் கொடுத்துட்றேன். அப்புறம் வளையலெல்லாம் பின்னுக்கு தள்ளிட்டு ரெடி ஆகிட்டேன். எதுக்குன்னா மாவு பிணையிறதுக்கு. பின்னாடி பாட்டு சத்தம் கேட்குது, பாட்டு வச்சுட்டு அப்படியே மாவு பிணைஞ்சிட்டே இருந்தேன். இந்த சுடுதண்ணி ஊற்றி பிசையும் போது சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இது என் மாமியார் கற்றுக் கொடுத்த ட்ரிக்ஸ் தான். தண்ணி வந்து ஒட்டுக்காக நம்ம ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பதம் பார்த்து பதம் பார்த்து அப்படியே பிணையணும். தண்ணி கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால நம்மளால் ஈஸியாக கொஞ்சம் பிணைய முடியாது, லைட்டாக கை ஒத்தும். இருந்தாலும் நம்ம அதை அப்படியே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே நம்ம பிணைஞ்சோன்னா நம்ம கைக்குமே மசாஜ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அப்படி நல்லா உப்பு போட்டு மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன்.
இன்றைக்கி பிளான் வந்து வெங்காயம் தக்காளி தொக்கு வைக்கணும் அப்படின்றது தான். ஏன்னா வந்து உருளைக்கிழங்கு லாஸ்ட் டைம் பூரிக்கு செஞ்சேன், அதனால் உருளைக்கிழங்கு செய்கிற பிளான் இல்லை. வெங்காயம் தக்காளி தொக்கு சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால் நல்லா மாவு அடித்து பனைஞ்சி வச்சுட்டு அப்படியே எடுத்து மூடி வச்சுட்டு வெங்காயம் தக்காளி தொக்கு வைக்கிறதுக்கு பூண்டு உரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிண்ணத்தில் பூண்டையுமே எடுத்துகிட்டு வந்து உட்காரலான்ட்டு உட்காந்தா அதுக்குள்ளே ஒரு மைண்டு மாதிரி ஒரு குரங்கு புத்தி வேலை செஞ்சு ஒரு காட்டன் சாரி இப்போ கல்யாண நாளுக்கு புதுசாக எடுத்து கொடுத்தாங்க. சரி அதுக்கு சுங்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து அதுக்கு ஒவ்வொரு நூலாக பிரிச்சுட்டு இருந்தேன். ஆஃப் அன் ஹவர் ஆச்சு இதை பிரிக்கிறதுக்கு, இதுக்கு மேலே டைம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே எடுத்து மடித்து வச்சுட்டு மீதி நாளைக்கு பார்த்துக்கலான்னு வெங்காயம் தக்காளி வணக்கிக்கினே இருந்தேன். அப்படியே கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு. ஒரு காற்று, ஒரு புயல் காற்று மாதிரி சல சல சலன்னு ஒரு காற்று, கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு. மழையும் பிடிச்சிக்கிச்சு. அப்படியே இருட்டிலே வந்து நல்லா வதக்கி விட்டு குழம்பு கூட்டி விட்டு அது ஒரு பக்கம் கொதிக்கட்டும். சப்பாத்தி திரட்ட ஆரம்பித்தேன். நான் திரட்ட திரட்ட மேடம் தான் இன்றைக்கி போட்டு எடுத்தாங்க. ஏன்னா மழை வேறு பெஞ்சிட்டு இருந்ததா லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு மேடம் போட்டு எடுக்க எடுக்க அப்படியே வேலை ஈஸியாக இன்றைக்கி ஆயிடுச்சு. அப்புறம் இருட்டிலே வந்து உட்காந்து எல்லோரும் ஆளுக்கு ஒரு தட்டில் சப்பாத்தி வச்சு தக்காளி தொக்கு சாம்பார் வச்சது வேறு கொஞ்சோண்டு மீதம் இருந்தது, வேஸ்ட் பண்ண முடியாதுன்ட்டு அதையுமே சூடு பண்ணி எடுத்து வச்சுருந்து அதையும் ஒரு குழியில் ஊற்றி எல்லோரும் கதை பேசிகிட்டே சாப்பிட்ருந்தோம். இன்றைக்கி என்னென்னா என்னோடய சைல்டுஹுட் மெமரிஸ் வந்து கேட்டிருந்தாங்க பசங்க. அவங்களுக்காக ஒரு சில விஷயத்தை நோண்டி சொல்லிகிட்டு இருந்தேன். அப்படியே நானுமே அந்த டைமுக்கு கொஞ்சம் ட்ராவல் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. மிக்ஸ்டு ஃபீலிங் தான், ஹெவி ஃபீலிங்கும் இருக்குல்ல, அது மாதிரி தான். வீடியோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல்.